இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை தகர்த்தெறியும் அல் குவாசம் படையணிகள் சரணடையாது, ஹமாஸ் தலைவர் திட்டவட்டம்.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கம் காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இஸ்ரேலியர்களின் நிபந்தனைகளுக்கு அடிபணியாது என்றும் காசா பகுதியில் உள்ள ஹமாஸின் தலைவர் கூறுகிறார். திங்களன்று ஒரு பொது செய்தியில் Al-Qassam Brigades என்று அழைக்கப்படும் ஹமாஸ் இராணுவ பிரிவின் உறுப்பினர்கள் காசாவில் இஸ்ரேலிய படைகளுடன் கடுமையான சண்டையில் ஈடுபட்டு வருவதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தை அடித்து நொறுக்குவதாகவும் யஹ்யா சின்வார் கூறினார். காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 2.5 மாதங்களுக்குப் பிறகு இராணுவப் பிரிவின் சாதனைகளை சின்வார் கோடிட்டுக் காட்டினார். அக்டோபர் பிற்பகுதியில் தரை நடவடிக்கைகள் தொடங்கியதிலிருந்து 5000 இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் காயமடைந்துள்ளனர் என்றார். இஸ்ரேலிய படைகளில் மூன்றில் ஒரு பகுதியினர், அதாவது சுமார் 1660 பேர் கொல்லப்பட்டதாகவும் மீதமுள்ளவர்கள் நிரந்தரமாக ஊனமுற்றவர்கள் அல்லது கடுமையாக காயமடைந்தவர்கள் என்றும் ஹமாஸ் தலைவர் அடிக்கோடிட்டுக் காட்டினார்.
பாலஸ்தீன போராளிகள் பயன்படுத்தும் ஸ்னைப்பர்கள், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் வெடிக்கும் சாதனங்கள், டாங்கிகள் உட்பட குறைந்தது 750 இஸ்ரேலிய கவச வாகனங்களை முற்றிலுமாக அழித்துள்ளன அல்லது ஓரளவு சேதப்படுத்தியுள்ளன என்று சின்வார் மேலும் கூறினார். காசாவை தளமாகக் கொண்ட எதிர்ப்புக் குழுக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகள் புதுப்பிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் சின்வாரின் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன.
இஸ்ரேலிய ஆட்சி சமீபத்தில் சண்டையில் மற்றொரு தற்காலிக இடைநிறுத்தத்தை முன்மொழிந்துள்ளது. இதன்படி சில பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக இஸ்ரேலியர்களின் குழுவை காசாவிலிருந்து விடுவிக்கலாம். இஸ்ரேலிய போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டுவரவும் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்கவும் ஒரு உடன்பாடு எட்டப்படாவிட்டால் எந்தவொரு கைதி பரிமாற்றங்களும் நடைபெறாது என்று ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது.
பாலஸ்தீனத்தில் பல தசாப்தங்களாக இஸ்ரேலிய ஆட்சியின் அடக்குமுறைகளுக்கும் அநியாயங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் பதிலடியாக இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக அல் அக்ஸா புயல் என்னும் பெயரில் நடவடிக்கை எடுத்த பின்னர் அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் காசா மீது போரை நடத்தியது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இதுவரை குறைந்தது 20,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். மேலும் 50,000 பேருக்கு மேல் காயமடைந்துள்ள நிலையில் பல உடல்கள் இடிபாடுகளுக்குள்ளும் சிக்கியுள்ளனர்.
காசாவின் 23 லட்சம் மக்கள் தொகையில் சுமார் 80% பேர் தெற்கு காசாவுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். பல்லாயிரக்கணக்கானோர் ஐநா பள்ளிகளில் குவிந்துள்ளனர் அல்லது தற்காலிக கூடாரங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். டெல் அவிவ் ஆட்சி இப்பகுதியில் ஒரு முழுமையான முற்றுகையை திணித்துள்ளது. அங்கு வசிக்கும் 2 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களுக்கு எரிபொருள், மின்சாரம், உணவு மற்றும் தண்ணீரை துண்டித்துள்ளது.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.